பாலை எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க விஷயம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லணும்னா, நம்மெல்லாம் எவ்வளவு சௌகரியமாகவும் சுகபோகமாகவும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதோட முக்கியமா ஆஹ் முஸ்லீம் சமுதாயத்தினர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூரா இருக்காங்க அப்படிங்கிறதுல நம்ம எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கவர்மெண்ட் தான் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து எந்த கவர்மெண்ட் இருந்தாலும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எந்த கவர்மெண்டா இருந்தாலும் நமக்கு சேஃப் அண்ட் செக்யூரா தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். இதே வந்து நம்ம வந்து இப்போ பாலஸ்தீன் பாலஸ்தீன்னா எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போன ஒரு நாடு அப்படின்னு சொன்னா இந்த பாலஸ்தீன் தான். இந்த பாலஸ்தீன்ல பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அது வந்து பச்சிளம் குழந்தைகளை கொல்றதுல அவங்க கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாம அந்த யூதர்கள் கொன்னு குமிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம இன்னைக்கு சுகபோகமா வாழக்கூடிய முஸ்லிம்கள் அதை நோன்பு வைக்கிறதுக்கு சகருக்கு பார்த்தீங்கன்னா கவுச்சி இல்லாமல் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறத நிலையா வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கு போய் நோன்பு திறக்கிறதும் சரி, வீட்டில் நோன்பு திறக்கிறவங்களும் சரி, ஜூஸ்ல ரெண்டு வகை ஜூஸு, பேரிச்சம்பழம், கஞ்சி, சம்சா, வடை, இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிலாம் வச்சு நம்ம நோன்பு சூப்பராக நோன்பு திறந்தோம். நமக்கு வந்து இந்த சௌகரியங்கள் கிடைச்சி நம்ம பயன்படுத்திட்டோம். அதில் தப்பு நம்ம சொல்லவே இல்லை. இருந்த போதிலும் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் நல்லதா நினைச்சிட அவங்களுக்கு நோன்பு வைக்கிறதுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை தண்ணி கூட அவங்க எங்க தட்டுப்பாடாக தான் இருக்கு. தண்ணி கூட தட்டுப்பாடா இருக்கு. சகர் செய்யறதுக்கு அவங்க தண்ணியை குடிச்சு சகர் செய்யறாங்க. சில பேருக்கு அந்த தண்ணியும் கிடைக்காதுல்ல. அதோட நோன்பு இருக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அதை விட மோசமான ஒரு நிலை, ரொம்ப மோசமா தான் இருக்காங்க அவங்க. அவங்களுக்கு உணவுங்கிறது ரொம்ப க கஷ்டம். ஒரு மருத்துவ வசதிங்கிறது அங்க கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் ரொம்ப சீரழிஞ்சு நிற்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்காங்க. அவங்களுக்காக நம்மள எத்தனை பேர் பிரார்த்தனை செஞ்சோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்த பேரும் பிரார்த்தனை செஞ்சீங்களா இருந்தா உங்களுக்கு நம்ம மனமார்ந்த என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து அல்லா அல்லாவுக்கு அல்லாஹ் வந்து நம்ம உங்களுக்கு நற்கூலியை வழங்குவான் அப்படின்னு சொல்லி நம்ம துவா செய்கிறோம். அதை விட முக்கியமா பிரார்த்தனை செய்யாதவங்களா இருந்தா பிரார்த்தனை செய்வதற்கான சிறந்த மாதம், உகந்த மாதம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து ரமலான் மாதத்தை சொல்லுவோம். அதுலேயும் அந்த இறுதி பத்தினுடைய இறுதி நேரமா இருக்கக்கூடிய சகர் நேரத்தை நம்ம சொல்லுவோம். அந்த நேரத்தில் அதனால என்ன பண்ணுவாங்க, இறுதி பத்து நாட்கள்ல என்ன பண்ணுவாங்க, இரவுடைய கடைசி பகுதியில தொழுகையை வச்சு அந்த தொழுகையின் முடிவை நம்ம நம்ம துவா செய்வோம். அந்த துவா செய்யும் போது நீங்க வந்து பாலஸ்தீன் மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவங்களுக்காகவும் உடல்நிலை சரியில்லாதவங்க இவங்களுக்காக நீங்க துவா செய்யுங்க, உங்களோட தேவைகளையும் கேளுங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். எல்லாரும் பள்ளியில சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதை எத்தனை பேர் செஞ்சோம் எத்தனை பேர் செய்யலைன்றது தெரியாது. இருந்த போதிலும் நம்ம இன்னைக்கு சுகபோகமா சூப்பரா என்ன பண்ணிருக்கோம், எல்லாமே அழகான புது ட்ரெஸ் எடுத்து பெருநாள் நல்ல மாதிரியே கொண்டாடி சூப்பரா பிரியாணியை சாப்பிட்டோம். காலைல கடப்பாசி, வட்டலப்பம், அப்புறம் இன்னென்ன என்னென்ன அப்பங்கள் இருக்கோ அத்தனை அப்பங்களையும் வச்சு பரோட்டாவோட நம்ம சூப்பரா சாப்பிட்டோம். மட்டனு சிக்கனு வேற லெவலில் நம்ம வாழ்ந்துட்டோம்னு வச்சுங்களேன். ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒருவேளை உணவு கிடைக்கிறது, அதாவது சகருக்கு சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்படியாப்பட்ட நிலையில இருந்த அந்த மக்களுக்காக நம்ம துவா செய்யணும். துவா செய்யறதுக்கு உகந்த மாசங்கிறத நம்ம விட்டுட்டோம். இருந்த போதும் எல்லா நேரமும் அல்லாட்ட நீங்க துவா செய்யலாம். அதை விட முக்கியமா அடுத்தவங்களுக்காக துவா செய்யுங்க. அந்த துவாவினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறருக்காக துவா செய்யும் போது உங்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்வாங்க. மனிதன் செய்யக்கூடிய துவாவை விட மலக்குமார்கள் சிறந்த துவாவை தான் செய்வாங்க. அப்படிங்கிறதுனால நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா அதை போல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்க துவா செஞ்சீங்கன்னா உங்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்வாங்க. அதை விட முக்கியமா இன்னொரு விஷயத்தை இஸ்லாம் போதிக்குது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் பண்றவன், உடலில் உள்ள பாகங்களை பண்றவன் அப்படின்லாம் சொல்லுது. என்ன, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோட உடலில் உள்ள ஒரு பாகம் போல அப்படின்னு தான் சொல்லுது. அப்படியாப்பட்ட அந்த பாகம், அதாவது வந்து காலில் முள்ளு குத்துனா கையை எடுக்கிறதுக்கு போகும், கண்ணு கலங்கும், இந்த மாதிரி இருக்குல்ல, அதை போல ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டா நீங்க என்ன பண்ணுங்க, அவங்களுக்காக உதவி செய்து நீங்க முன்னோடி போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுது. இதோட முஸ்லீம் இஸ்லாம் முக்கியமா சொல்லக்கூடிய விஷயங்கள், எந்த ஒரு உயிரினம் எங்க பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்காக குரல் கொடுக்கறது முஸ்லீம்கள் முதன்மையா இருக்கணும். அது வந்து ஜாதி, மதம், மனிதனா அல்ல மற்ற உயிரினங்களா அப்படிங்கிறது எதையுமே நீங்க பார்க்க வேணாம். ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டா அது எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, எந்த மனிதனா இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டா அவங்களுக்காக முன்னணியில போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுது. அதன் பிறகு நம்ம மக்கள்ல நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பாராட்டுகளையும் தெரிவிக்கணும். ஏன்னு கேட்டா இன்னைக்கு ரத்தம் கொடுக்கறதுல பாத்தீங்கன்னா முன்னோடியா இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமா இஸ்லாமிய சமுதாயம் தான் இருக்கு. அதிகமா வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரத்தம் கொடுக்கறதுல இருக்காங்க. அதே போலவே பாத்தீங்கன்னா வீடு எரிஞ்சு இந்த பாதிக்கப்படுறாங்களே அந்த மாதிரி இடங்கள்லயே பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமாக போய் நின்று முன்னெச்சரிக்கையா என்ன பண்றாங்க, என்னென்ன அவங்களுக்கு உதவிகள் செய்ய முடியுமோ அது எல்லாமே செய்யறாங்க. இதை போல செய்யக்கூடிய நம்ம சமுதாயம் முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு பணியை மட்டும் நம்ம மறந்துருப்போம். அதுதான் அந்த துவா. ஏன்னு கேட்டா நம்ம செய்யறதை தாண்டி அல்லாவால நிறைய செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்யறதை எப்படி நம்ம பிரார்த்தனை செய்யணும்னா, முதல்ல நீங்க செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாகவும் இருக்கலாம், இல்ல இஸ்லாமியர்கள் இல்லாதவங்களாகவும் இருக்கலாம், அப்படி யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருந்துச்சு அவங்களுக்காக துவா செய்யுங்க. அந்த துவா வந்து மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கும் உங்களுக்கும் கொடுக்கும். அதனால நம்ம என்ன பண்றோம், இதை நம்ம பரிந்துரை செய்றோம். பாலஸ்தீன் மக்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் கலங்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் வந்துகிட்டு இருக்கு. அது வந்து மிகப்பெரிய துயரமா ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு. இந்த பாலஸ்தீன்ல யூதர்களால கொன்னு குவிக்கப்படக்கூடிய முஸ்லிம்களோட எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாகவே போயிட்டு இருக்கு. இந்த போர் நிறுத்தப்படணும், அந்த மக்களுக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கிற மனசுல வச்சுங்க. ஒரு நிமிஷம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்மளுக்கு சராசரி இயல்பா செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடியலன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ, அவங்களுக்கு காலையில கிளம்பி நம்ம உயிரோட கிளம்புவோமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டவுட்டு. அது மாதிரி ஸ்கூலுக்கு போகக்கூடிய பிள்ளைங்க போயிட்டு திரும்பி உயிரோட வருமா அப்படிங்கிற டவுட்டு. நம்மளோட குழந்தைகள் போகும்போது சராசரி இங்கே ஆட்டோவில் அனுப்பிவிடுவோம். அந்த ஆட்டோவில் அனுப்புற பிள்ளை கரெக்டாக போய் சேர்ந்துட்டு திரும்பி சாயந்தரம் அந்த ஆட்டோக்காரங்க அழைச்சிட்டு வாங்களே, அழைச்சிட்டு வரும்போது ஒரு டிராஃபிக் ஜாம்னால ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம பத்து வாட்டி போன் அடிப்போம். என் பிள்ளை எங்க என்னாச்சு, ஏதுனா எதை பத்தின்னு தெரியல, இன்னும் வரக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் போன் அடிப்போம். அந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணாரு, டிராஃபிக்ல இருக்கிறவங்க அவராலே போன் எடுத்து பேசியிருக்க முடியாது. அதனால இன்னும் பயந்து பதறி போய் நிற்போம். அப்படிங்கும்போது அந்த பிள்ளைங்க வந்து லேட்டா வர்றதுக்கு நம்ம எவ்வளவு பதறோம் அப்படிங்கிறப்ப அங்க உள்ள அந்த குழந்தைகளோட நிலை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, போன பிள்ளைங்க திரும்பி வருமா வராதா அப்படிங்கிறது தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி துவா செய்யறதுல யாரும் எந்த விதத்திலையும் குறைஞ்சிட போறதில்ல. அதனால நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க.
நம்ம மக்கள் நிறைய பேர் போராட்டமும் பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் போராட்டம்லாம் பண்ணி ஒன்றும் எடுபடல. இருந்த போதும் இந்த மக்கள்கிட்ட கேட்கறத விட, அதாவது வந்து அரசர்கள்ட்ட, அதாவது வந்து ஆட்சி செய்யக்கூடிய நபர்கள்ட்ட இன்னைக்கு நம்ம கேட்கறத விட முக்கியமாக இறைவன்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், இதை பரிந்துரையாக உங்கள்கிட்ட கேட்குறோம். அதனால நம்ம கண்டிப்பாக எல்லாருமே துவாவில் பாலஸ்தீன் மக்களுக்காக நீங்கள் ஒவ்வொரு பத்து தொழுகையிலையும் ஒவ்வொரு துவாவிலையும் இதை கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு நான் நம்பி உங்கள்கிட்ட இந்த ஒரு உதவியும் கேட்டு விடைபெறுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.